ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுக்கு அப்புறம் ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்க மாட்டோம்னு ஒரு சத்தியம் செஞ்சது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ம் ஆமா.
ஆனா ஒரே ஒரு படத்துக்காக ரெண்டு பேருமே ஒரு தயாரிப்பாளர் கால்ல விழுந்து அழுதாங்கன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா?
கேட்கவே ஆச்சரியமா இருக்கே.
உங்களுக்கு கிடைச்சிருக்கிற இந்த ஆதாரங்கள்ல தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான, ஆனா யாருக்கும் தெரியாத அந்த ரகசிய பக்கங்களை தான் நம்ம புரட்ட போறோம்.
வணக்கம். இது வந்து வெறும் ரெண்டு பெரிய நடிகர்களோட கதை இல்ல, ஒரு தலைமுறையோட ஒரு பெரிய கனவு. அது எப்படி கலைஞ்சு போச்சுங்கிற கதை.
ஆமா.
அந்த கனவு ஏன் நனவாகலன்னு நாம ஆழமா பார்க்கும்போது நாம எதிர்பார்க்காத பல பதில்கள் கிடைக்கும்.
நிச்சயமா. தமிழ் சினிமாவின் ரெண்டு இமயங்கள் ரஜினி, கமல். அவங்க ஏன் பிரிஞ்சாங்க? அப்புறம் அவங்கள மறுபடியும் ஒன்னு சேர்க்க நடந்த முயற்சிகள் என்ன?
ம்
எல்லாமே நல்லபடியா நடந்தும் அந்த பிரம்மாண்ட கூட்டணி ஏன் கடைசி நிமிஷத்துல கை நழுவி போச்சு? இந்த ஆதாரங்கள் சொல்ற உண்மைகளை வச்சு வாங்க இந்த மர்மத்தை கொஞ்சம் கொஞ்சமா அழுப்போம்.
இந்த சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது அவங்களோட தனிப்பட்ட ஈகோ சண்டைன்னு பலரும் இன்னைக்கும் நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, அதுதான் பொதுவான கருத்து.
ஆனா இந்த ஆதாரங்கள் காட்டுறது வந்து ஒரு வேறொரு கோணத்தை, அதாவது எண்பதுகளின் சினிமா வர்த்தகம், ரசிகர்களோட மனநிலை, அப்புறம் கட்டுக்கடங்காம வளர்ந்த அவங்களோட அந்த ஸ்டார் வேல்யூ, ஆமா, அந்த அழுத்தங்கள் எல்லாம் சேர்ந்து எப்படி ஒரு மகாத்தான கூட்டணியை உருவாக விடாம தடுத்ததுங்கிற ஒரு ஆழமான பார்வைதான் இது.
நட்சத்திர அந்தஸ்து. சரி, அப்போ முதல் கேள்விக்கே வருவோம். இந்த விரிசல், இந்த பெரும் பிளவு, இது எங்கிருந்து ஆரம்பிச்சது?
உம்
இந்த ஆதாரங்களின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வெளியான தூடாராக்கிங்கிற இந்தி படம் தான் முதல் புள்ளி மாதிரி தெரியுது.
ஆமா, அது ஒரு சின்ன பொறிதான் சொல்லலாம். அந்த படத்துல ரஜினிக்கு கமலை விட காட்சிகள் அதிகமா இருந்ததா ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கு.
ஓ, அப்போ அங்கேயே ஆரம்பிச்சிடுச்சு.
பாருங்க, அப்போ ரெண்டு பேருமே உச்சத்துல இருந்தாங்க. ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு வசனமும் ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்டம் இல்லையா?
கரெக்ட்.
அதனால ஒருத்தருக்கு முக்கியத்துவம் கூடுறதும் குறையறதும் ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது.
அந்த பொறி பெருசானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலயா? ரஜினியோட நல்லவன் வாழ்வான், கமலோட உயர்ந்த உள்ளம்.
ரெண்டு படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆகுது.
ஆமா, யோசிச்சு பாருங்க, தியேட்டர்ல எப்படி இருந்திருக்கும்? அது வெறும் சினிமா ரிலீஸ் இல்ல, ஒரு போர் மாதிரி தானே.
மிகச் சரியா சொன்னீங்க. அது வெறும் படங்களின் போட்டி இல்ல, அது வந்து ரெண்டு மாபெரும் சக்திகளோட பல பரீட்சை.
ம்
அது வரைக்கும் தொழில் முறையா இருந்த போட்டி அப்போதான் ரசிகர் மன்றங்கள் மூலமா ஒரு உணர்வு பூர்வமான சண்டையா மாற ஆரம்பிச்சது. அதோட உச்சக்கட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல நடந்த அந்த சம்பவம்.
ஸ்ரீராகவேந்திரர் ரிலீஸ் அன்னைக்கு நடந்ததா?
ஆமா, ரஜினியோட ஸ்ரீ ராகவேந்திரர் படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு ரஜினி ரசிகர்கள் கமல் படத்தோட போஸ்டரை கிழிச்சிருக்காங்க.
அந்த ஒரு சம்பவம் எல்லாத்தையும் மாத்திருச்சு. அது வரைக்கும் திரைக்கு பின்னால இருந்த போட்டி அன்னைக்கு தெருவுக்கு வந்துருச்சு.
ஆமா, இதுக்கப்புறம் தான் கமல் அந்த பிரஸ் மீட்ல
ஆமா, இனி ரஜினியுடன் ஒரே படத்தில் நடிக்க மாட்டேன்னு வெளிப்படையா அறிவிக்கிறார்.
எவ்வளோ பெரிய அதிர்வலைகளை அதை ஏற்படுத்தியிருக்கும்.
அதுக்கு ரஜினியோட எதிர்வினையும் ரொம்ப உணர்வுபூர்வமா இருந்துச்சு. அவர் வந்து எங்க அம்மா சத்தியமா இனி ஒன்னா நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
அடடா!
இந்த ரெண்டு சத்தியங்களும் தமிழ் சினிமாவின் ஒரு பொற்காலத்தோட முடிவுக்கு எழுதப்பட்ட அத்தியாயம் மாதிரி ஆயிடுச்சு. இங்கிருந்து தான் அவங்களோட தனித்தனி பயணம் அதிகாரப்பூர்வமா தொடங்குச்சு.
ஆனா இங்க தான் கதையில ஒரு பெரிய திருப்பமே வருது.
ம்.
சத்தியம் பண்ணி சரியா மூணு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல தயாரிப்பாளர் பஞ்சு அருணாச்சலம் ஒரு கதையோட ரெண்டு பேரையும் பார்க்க போறார். படத்தின் பெயர் பாண்டியன்.
பஞ்ச அருணாச்சலம் சாதாரண ஆள் இல்ல. ரெண்டு பேரையுமே ஆரம்ப காலத்துல கை தூக்கி விட்டவர். ஒரு குரு மாதிரி.
ஆமா, அவர் கூப்பிட்ட தட்ட முடியாது.
தட்ட முடியாது. அதோட அவர் கொண்டு போன கதையும் அப்படி ஒரு அபாரமான கதை.
அந்த கதையோட அமைப்பு பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அதுதான் அந்த விஷயத்தோட மையப்புள்ளியா இருக்கு.
நிச்சயம். ரஜினியும் கமலும் இரட்டை வேடங்கள்ல நடிக்கிற மாதிரி திட்டம். ஒருத்தர் நேர்மையான போலீஸ் அதிகாரி, இன்னொருத்தர் தந்திரமான குற்றவாளி.
ஓ.
அதாவது ரஜினி போலீஸா இருந்தா கமல் கிரிமினல், கமல் போலீஸா இருந்தா ரஜினி கிரிமினல்.
ஒரே நடிகர்கள், எதிரெதிர் குணாதிசயங்கள்.
அடடா, ஒருத்தரோட நல்ல முகமும் இன்னொருத்தரோட கெட்ட முகமும் மோதும்போது தியேட்டர்ல என்ன மாதிரி ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கும்னு கற்பனை செஞ்சு பாருங்க.
கற்பனையே பிரமிக்க வைக்குது. இந்த ஆதாரங்கள்ல இருக்கிற ஒரு விஷயம் என் மனச ரொம்ப தொட்டது.
சொல்லுங்க.
பஞ்சு அருணாச்சலம் கதையை சொன்னதும் ரஜினியும் கமலும் அவங்க செஞ்ச சத்தியத்தை எல்லாம் மறந்துட்டு உடனடியா ஒத்துக்கிட்டாங்க. ரஜினி பஞ்சு அருணாச்சலத்துக்கிட்ட இந்த ஒரு படம் பண்ணினா போதும், என் வாழ்க்கையில் இது போதும்னு கண்ணீரோட சொன்னதா ஒரு குறிப்பு இருக்கு.
கமலும் அதே மாதிரி தான். அவரும் உணர்ச்சி வசப்பட்டு என் கேரியர்லயே இதுதான் மிகப்பெரிய படமா இருக்கும்னு அழுததா இந்த ஆதாரம் சொல்லுது.
அப்படியா?
இதுல என்ன தெரியுது? தொழில்முறை போட்டி, ரசிகர் மன்ற சண்டை எல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்ல கலைப்படைப்புக்காக இணையணுங்கிற ஏக்கம் அவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் எவ்வளவு ஆழமா இருந்திருக்கு பாருங்க.
கரெக்ட். ஒரு நல்ல கதை ரெண்டு பெரிய கலைஞர்களை எப்படி உருக்குங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.
ஆமா.
ஒரு நிமிஷம் இதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். வெளியில ரெண்டு பேரும் பெரிய போட்டியாளர்கள். ஆனா ஒரு நல்ல கதைக்காக ரெண்டு பேருமே குழந்தை மாதிரி அழுதுருக்காங்க.
ம்.
கலைக்கு முன்னாடி அவங்களோட ஸ்டார் இமேஜ் எவ்வளோ சின்னதா போயிடுச்சு பாருங்க.
அதுதான் ஒரு உண்மையான கலைஞனோட அடையாளம். அவங்களோட அந்தஸ்தை விட அவங்க செய்ய போற கலை தான் அவங்களுக்கு பெருசா தெரிஞ்சிருக்கு.
சரி, கதை ரெடி. ரெண்டு சூப்பர் ஸ்டாரும் கண்ணீரோட சம்மதிச்சிட்டாங்க. ஒரு தயாரிப்பாளருக்கு இதை விட என்ன வேணும்? எல்லாம் சரியா இருந்த மாதிரி தெரியுதே. அப்புறம் எங்க தான் பிரச்சனை வந்தது? அந்த கனவு ஏன் நனவாகல?
ஒரே வார்த்தையில சொல்லணும்னா பணம்.
பணமா?
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல அந்த படத்தோட பட்ஜெட் மூணு கோடி ரூபாய்.
மூணு கோடியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலயா? அது எவ்வளோ பெரிய தொகை!
ஆமா, இன்னைக்கு மதிப்பில் நூறு கோடிகளுக்கும் மேல. அன்றைய காலகட்டத்துல ஒரு பெரிய படத்தையே ஐம்பது லட்சத்துல இருந்து எழுபது லட்சத்துக்குள்ள எடுத்து முடிச்சிடுவாங்க.
அப்போ இது?
அப்படி இருக்கும்போது மூணு கோடிங்கிறது இமயமலை மாதிரி ஒரு இலக்கு. அதுல ரஜினி கமல் ரெண்டு பேரோட சம்பளம் மட்டுமே எழுபது லட்சம் ரூபான்னு பேசப்பட்டிருக்கு.
ஓஹோ.
அதாவது படத்தின் மொத்த பட்ஜெட்ல கிட்டத்தட்ட கால்வாசி ரெண்டு கதாநாயகர்களோட சம்பளத்துக்கே போயிடுது.
ஆனா இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு.
ரஜினியும் கமலும் சேர்ந்தா அந்த படம் நிச்சயம் வசூல்ல வரலாறு படைக்கும்னு தயாரிப்பாளருக்கு தெரியாதா?
இது ஒரு அருமையான கேள்வி.
இது வெறும் பணப்பயமா இல்ல வேற ஏதாவது உள்நோக்கம் இருந்திருக்குமா?
நிச்சயம் அந்த படம் வசூல வாரி குவிக்கணும்னு தயாரிப்பாளருக்கு தெரியும். ஆனா எண்பதுகளோட சினிமா வர்த்தகச் சூழலை நாம புரிஞ்சுக்கணும்.
சரி.
இன்னைக்கு மாதிரி மல்டிப்ளெக்ஸ், ஓவர்சீஸ் மார்க்கெட், சேட்டலைட் உரிமை, ஓடிடி உரிமைன்னு பல வழிகள்ல பணத்தை எடுக்க முடியாது. ஒரே வழி தியேட்டர் வசூல் மட்டும்தான்.
ஆமா, அது ஒண்ணுதான் வழி.
ஒருவேளை படம் எதிர்பார்த்த அளவுக்கு போகலைன்னா என்ன ஆகும்? படம் ஓடலைன்னா நான் தெருவுக்கு வந்துடுவேன்னு பஞ்சு அருணாச்சலம் பின்வாங்கிட்டார்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஓ, அது ஒரு நியாயமான பயம்தான்.
ஆமா, அவ்ளோ பெரிய முதலீட வச்சு ஒரு சூதாட்டமாட அவர் தயாராக இல்ல.
ம் இங்கேதான் நாம ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். அவங்களோட ஈகோ அவங்கள பிரிக்கல.
இல்லவே இல்ல.
அவங்களோட மாபெரும் நட்சத்திர அந்தஸ்து தான் அவங்களுக்கு எதிரியா மாறுச்சு. அவங்க பலமே அவங்க பலவீனமா ஆன முரண்பாடு இது.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் இந்த முழு கதையோட மையப்புள்ளி. எந்த பிரம்மாண்டமான நட்சத்திர அந்தஸ்து அந்த படத்தோட வியாபார கவர்ச்சியா இருந்துச்சோ, அதே அந்தஸ்து தான் அந்த படத்தோட பட்ஜெட்டை சாத்தியமில்லாத அளவுக்கு உயர்த்தி அந்த படத்தை நடக்க விடாம செஞ்சது.
ம் அப்படியா?
இந்த திரைப்படம் கைவிடப்பட்ட பிறகு ரஜினியும் கமலும் மூணு நாட்கள் மன அழுத்தத்துல இருந்ததா ஒரு குறிப்பு இருக்கு.
மூணு நாளா?
ஆமா. அவங்களோட கலை பயணத்துல ஒரு மைல்கல்லா அமைய வேண்டிய ஒரு படம் வெறும் பணப்பிரச்சனையால கைவிடப்பட்டது அவங்கள எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கும்?
அப்போ பாண்டியன்கிற அந்த பெரிய கனவு பணத்தால கலைஞ்சிருச்சு. ஆனா இவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு ஐடியாவை வேற யாருமே முயற்சி செய்யலையா?
செஞ்சாங்க.
கண்டிப்பா செஞ்சிருப்பாங்க இல்லையா?
செஞ்சாங்க. அடுத்த முயற்சியும் சாதாரண ஆள்கிட்ட இருந்து வரல. தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான இயக்குனர்களில் ஒருவரான மகேந்திரன் கிட்ட இருந்து வந்தது.
மகேந்திரனா?
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல காவலன்கிற ஒரு படத்துக்காக அவர் ரெண்டு பேரையும் அணுகியிருக்கார்.
முள்ளும் மலரும் உதிரி பூக்கள் மாதிரி காவியங்களை எடுத்தவரா? அவரோட படத்துல ரஜினியும் கமலும் சேர்ந்திருந்தா அது வெறும் கமர்ஷியல் படமா இல்லாம ஒரு கிளாசிக்கா இருந்திருக்குமே.
சந்தேகமே இல்ல. அது ஒரு பக்கா ஆக்ஷன் படமா திட்டமிடப்பட்டிருந்தாலும் மகேந்திரனோட டச் இருந்திருந்தா நிச்சயம் அது வேறொரு தளத்துக்கு போயிருக்கும்.
அப்பவும் ஒத்துக்கிட்டாங்களா?
அப்பவும் ரெண்டு பேருமே சம்மதிச்சிருக்காங்க. ஆனா மறுபடியும் அதே கதவன்.
பட்ஜெட் பிரச்சனையா?
ஆமா, பட்ஜெட் பிரச்சனையால அந்த படமும் கைவிடப்பட்டது. இது ஒரு தொடர் கதையாகவே இருந்திருக்கு. அவங்களை இணைக்கணுங்கிற ஆசை திரையுலகத்துல பலருக்கு இருந்திருக்கு. ஆனா அதை செயல்படுத்த தேவையான ஆர்த்திக பலம் யாரிடமும் இல்ல.
இது ரொம்பவே வருத்தமான விஷயம். வருஷங்கள் ஓடுச்சு, எண்பதுகள் போய் தொண்ணூறுகள் வந்தது, ரெண்டாயிரமும் வந்தது.
காலமும் மாறிடுச்சு, சினிமாவும் மாறிடுச்சு. இதுக்கு பிறகு அவங்கள இணைக்க முயற்சி நடக்கவே இல்லையா?
நடந்தது. நடந்தது. பல வருஷங்களுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த முறை முயற்சி கமல் கிட்ட இருந்தே வந்தது.
ஓ, அப்படியா?
அவரோட கனவு படமான மர்மயோகிக்காக ரஜினி அழைச்சிருக்கார். அது ஒரு பிரம்மாண்டமான வரலாற்று படமா திட்டமிடப்பட்டது.
ஓ, அப்போ கமல் கூப்பிட்டும் ரஜினி சம்மதிக்கலையா? ஏன்?
நமக்கு கிடைச்ச தகவல் படி அப்போ ரஜினி இப்போ வேண்டான்னு சொன்னதா குறிப்பிடப்பட்டிருக்கு.
ம்,
இதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ரெண்டாயிரத்தி எட்டுல ரஜினியோட பாதை முற்றிலும் வேற. அவர் சிவாஜி, சந்திரமுகின்னு கமர்ஷியல் சினிமாவின் உச்சத்துல இருந்தாரு.
ஆமா, அது வேற ஒரு காலகட்டம்.
அந்த நேரத்துல ஒரு வரலாற்று படத்துல, அதுவும் கமலோட சேர்ந்து ஒரு ரிஸ்க் எடுக்க அவர் தயங்கி இருக்கலாம். சொல்லப்போனா எண்பதுகள்ல இருந்த அந்த கலைதாகம் ரெண்டாயிரத்தி எட்டுல வணிக யதார்த்தங்களுக்கு இடம் கொடுத்திருக்கலாம்.
இது ஒரு முக்கியமான பார்வை. ஒருவேளை காலப்போக்குல அவங்க ரெண்டு பேரோட பாதைகளும் சினிமா குறித்த பார்வைகளும் ரொம்ப தூரம் விலகி போயிருக்கலாம் இல்லையா?
ஆமா.
எண்பதுகள்ல இருந்த அந்த நெருக்கமும் சேர்ந்து செயல்படணுங்கிற வேகமும் ரெண்டாயிரத்தி எட்டுல இல்லாம போயிருக்கலாம்.
அது இயற்கையானதுதான். ரெண்டு பேருமே தனித்தனியா மிகப்பெரிய சாம்ராஜ்யங்களை உருவாக்கிட்டாங்க. அந்த புள்ளியிலிருந்து மறுபடியும் ஒண்ணு சேர்றதுங்கிறது வெறும் கலை சார்ந்த முடிவு மட்டும் இல்ல.
அது ஒரு பெரிய பிசினஸ் டிசிஷன்.
கரெக்ட். அது மிகப்பெரிய வணிகம் சார்ந்த முடிவு. பல நூறு கோடிகள் சம்பந்தப்பட்ட ஒரு முடிவு. அந்த ரிஸ்க் எடுத்து அப்போ யாரும் தயாராக இல்ல.
இந்த ஆதாரங்களின் கடைசியில ரஜினி ஒரு பேட்டியில கமலோடன் இணைந்து நடிப்பது என் கனவு, ஆனால் அது நடக்கவில்லைன்னு சொன்னதா ஒரு வரி இருக்கு.
ம்.
இத்தனை வருடங்களுக்கு பிறகும் அந்த ஏக்கம் அவர் மனசுல இருந்துகிட்டே இருந்திருக்கு.
அந்த கனவு ரஜினிக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் எனக்கும் நம்மள மாதிரி கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கும் இருந்தது. அந்த கனவு நனவாகாம போனதுதான் தமிழ் சினிமாவின் ஒரு தீராத சோகம்.
அப்போ இந்த ஆதாரங்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயத்தை நாம தெளிவா சொல்லலாம்.
சொல்லுங்க.
ரஜினி கமல் கூட்டணி உருவாகாம போனதுக்கு அவங்களோட தனிப்பட்ட ஈகோவை விட வர்த்தக ரீதியான அழுத்தங்களும் அவங்களோட கட்டுக்கடங்காத நட்சத்திர அந்தஸ்தும் தான் முக்கிய காரணம்.
மிகச் சரியா சொன்னீங்க.
ஆதாரத்துல சொல்ற மாதிரி ஒரே தாய்மக்களை போல இருந்தவர்களை ரசிகர்கள் பிரித்து விட்டார்கள். அந்த ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய நினைத்த வர்த்தக உலகம் அவங்கள நிரந்தரமா பிரிச்சு வச்சிருச்சு.
இது எண்பதுகளின் தமிழ் சினிமாவோட ஒரு பிரதிபலிப்பு. அன்று அவங்க இணைஞ்சிருந்தா தமிழ் சினிமாவின் வரலாறு வேற மாதிரி இருந்திருக்கலாம். ஒருவேளை இந்திய சினிமாவின் போக்கையே அது மாத்திருக்கலாம்.
ஆமா.
அது நடக்காதது தமிழ் சினிமா ரசிகர்கள் மனசுல ஒரு தீராத ஏக்கத்தை விட்டு போயிருக்கு.
சரி, இந்த ஆழமான அலசல்ல இருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன?
இந்த ஆதாரங்கள்ல இருந்து நாம கத்துக்கிட்டது என்னன்னா, சில சமயங்கள்ல ரெண்டு மாபெரும் சக்திகள் இணைய முடியாததுக்கு காரணம் அவங்களுக்குள்ள இருக்கிற போட்டி இல்ல, அந்த சக்திகளை தாங்க முடியாத சூழ்நிலை தான்.
ம்.
இப்ப நாம உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறோம்.
கேளுங்க.
இன்னைக்கு நூற்றுக்கணக்கான கோடிகள்ல படங்கள் தயாராகுது. டெக்னாலஜி வளர்ந்திருக்கு, மார்க்கெட் பெருசாயிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல இது மாதிரி ஒரு மெகா கூட்டணி சாத்தியமா? அல்லது சினிமா வர்த்தகம்ங்கிற கட்டமைப்பு இது மாதிரியான கலை சார்ந்த கனவுகளை எப்போதுமே சாத்தியமில்லாததாகவே வச்சிருக்குமா? இது நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.